நள்ளிரவு நேரத்துல ஊரே அடங்கி போன அந்த வேலையில காத்துல ஒரு விதமான இனம் புரியாத ஒரு மயான அமைதி. ஒரு பழைய ஓலை குடிசைக்குள்ள ஒரே ஒரு அகல் விளக்கு. அந்த விளக்கோட ஒளியில ஒரு மனிதன், ஒரு உருவம் உட்கார்ந்துருக்கு. அதோட கையில களிமண்ணாலும் பிணத்தாலும் பிணத்தின் சாம்பலாலும் கலந்து செய்யப்பட்ட ஒரு விசித்திரமான உருவம். அவன் கையில வச்சிருக்கக்கூடிய அந்த உருவத்தோட நெஞ்சில ஒரு நீண்ட ஊசியை குத்தும் போது அதே நொடி எங்கோ ஒரு வீட்டுல உறங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன் அவனோட நெஞ்சை பிடிச்சு அலறான். இது வெறும் கற்பனை மட்டும் இல்ல, நம்ம முன்னோர்கள் மறைத்து வைத்த, சித்தர்கள் எச்சரித்த பாவை பிரயோகம். இன்னைக்கு நம்ம ஊடு அப்படின்னு மேற்கத்திய நாடுகளை பார்த்து பயங்கரமா வியந்து போறோம். ஆனா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்ம தமிழ் மண்ணுல ஆழமாக புதைந்து கிடக்கக்கூடிய ஒரு ரகசியம்தான் இந்த பாவை பிரயோகம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ் சித்தர்களின் மாந்திரீக உலகத்துல மிக முக்கியமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த பாவை பிரயோகத்தை பத்தி. சித்தர்கள் அப்படின்னாலே நம்ம மனசுக்கும் நம்ம நினைவுக்கும் வருவது மருத்துவமும் ஞானமும் மட்டும்தான். ஆனா அட்டகர்மாக்கள், அதாவது அஷ்டகர்மம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த 8 விதமான மாந்திரீக வித்தைகளையும் அந்த விதிகளையும் தமிழ் சித்தர்கள் மிக தெளிவாக கையாண்டனர். அகஸ்தியர், போகர், இன்னும் சில கர்ம சித்தர்கள் எல்லாம் அவங்களோட ஏடுகள்ல இந்த பாவை பிரயோகத்தை பத்தி பல குறிப்புகள் மிக ரகசியமாக எழுதியிருக்காங்க. பாவை அப்படின்றது என்ன, அதை ஏன் பயன்படுத்துறாங்க, சித்தர்கள் அவங்களோட நூல்கள்லையும் அவங்களோட மாந்திரிக ஏடுகள்லையும் இதை பத்தின விளக்கம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சித்தர்களின் விளக்கத்தின்படி ஒரு மனிதனோட உடல் அணுக்களையும் அவனோட ஆன்ம அதிர்வையும் ஒரு ஜடப்பொருளுக்குள்ள கடத்தக்கூடிய வித்தை தான் இந்த பாவை பிரயோகம். அகத்தியர் மாந்திரிக காவியம் அப்படின்ற நூல்ல எதிரிய நிலைகுலைய செய்யறதுக்கு இந்த பாவை எவ்வாறு பயன்படுத்த வேணும், இதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இதனால ஏற்படக்கூடிய கர்மங்கள் என்ன, இதை எந்தெந்த விஷயங்களுக்கு பயன்படுத்தணும், அறம் சார்ந்து இதை எப்படி உபயோகம் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்களை அவர் தொகுத்திருக்கிறாரு. குறிப்பா சித்தர்களுடைய மறைக்கப்பட்ட மாந்திரிக நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, யாருக்கு இந்த பாவை பிரயோகம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அவங்களுடைய காலடி மண், அதாவது அவங்க நிழல் படக்கூடிய அந்த காலடி மண் எடுத்து அதுல பாவை செய்தால் அந்த பாவை படக்கூடிய துன்பம் அவனை சென்றடையும் அப்படின்றதுதான் பழங்கால மாந்திரிக விதியா சித்தர்கள் அவங்களுடைய ஏடுகளை பதிவு பண்ணியிருக்காங்க. சித்தர்களின் கூற்றின்படி பாவை அப்படின்றது வெறுமன சாதாரண பொம்மை மட்டும் இல்லை, அந்த பாவையை உருவாக்குற விதத்துல தான் அதோட வீரியம் மொத்தமும் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாவை அப்படின்றது பல வகைப்படும் அப்படின்னு, அந்த பாவையில பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அந்த ஒரு ஒரு பொருட்களுக்கும் இருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னு சித்தர்கள் பல விஷயங்களை தொகுத்தெடுத்தாங்க. அதுல முதல் பாவை மண்பாவை அப்படின்னு சொல்லக்கூடியது. மயான மண்ணில் செய்யக்கூடிய இந்த மண்பாவை சில புற்று மண்ணில இருந்து எடுத்து இந்த பாவைகளை செய்வாங்க. இது மனித உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய மிக வீரியம் சார்ந்த பாவை முறைகள்.
இரண்டாவது விதம் மரப்பாவை, அதாவது எட்டி மரம் இல்லை அத்தி மரம் இந்த மாதிரி மரத்துல இருந்து பாவைகள் செய்து அந்த பாவையை பயன்படுத்தினா தீராத நோய்கள் அது போக பல விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பதிவு பண்றாங்க. மூன்றாவதா சொல்லக்கூடியது தேன்மெழுகு பாவை. இந்த பாவை வசியம் போன்ற பல சித்து வேலைகளை செய்வதற்காக சித்தர்கள் இதை எழுதி வச்சாங்க. இந்த பாவை பிரயோகத்துல மிக முக்கியமான விஷயம் உயிர் கொடுத்தல். அந்த பொம்மைக்கு யாரை இலக்கா கொடுக்குறோமோ அவரோட தலைமுடி, நகம் அல்லது அவர் உடுத்திய துணியோட ஒரு சிறு துண்டு இதெல்லாம் தேவைப்படும். இது எல்லாத்தையும் அந்த உருவத்தோடு சேர்க்கப்படும் போதுதான் அது வெறும் உருவமாக மட்டும் இல்லாம அந்த மனிதனோட ஒரு முழு முதற் பிரதிபிம்பமாகவே மாறுது அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. பொதுவா சித்தர்களுடைய நூல்கள்ல இந்த பிரயோகத்தை மேற்கொள்ளக்கூடிய நாள் கிழமை செவ்வாய் அல்லது சனிக்கிழமையில தான் இருக்கணும் அப்படின்னு வரைமுறை செஞ்சு வச்சாங்க. அமாவாசை இரவு சுடுகாட்டின் மயானத்தின் ஒரு ஓரத்துல ஒரு கருப்பு துணி விரித்து அதற்கு மேல அந்த பாவை பிரயோகத்தை வச்சு அதற்குண்டான பீஜ மந்திரங்களை சொல்லி இந்த விஷயங்களை தொடங்குனா அந்த பாவை மெல்ல மெல்ல சூடேற தொடங்கும் அப்படின்னும், ஒரு கட்டத்துல அந்த பாவையின் மேல் ஊசி குத்தப்படும் போதோ அல்லது தீயினால் சுடப்படும் போதோ சம்பந்தப்பட்ட அந்த நபருக்கு அந்த இடத்துல எரியும் உணர்வும் ஒரு வித வலியும் ஏற்படும் அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. பாவை பிரயோகம் செய்யப்பட்ட ஒருவருக்கு என்னெல்லாம் நடக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தா, காரணமே இல்லாம உடல் மெலிந்து நொந்து போகிறது, தூக்கத்துல யாரோ நம்ம நெஞ்சுக்கு மேல ஏறி அழுத்துவது போன்ற ஒரு சில உணர்வுகள்லாம் ஏற்படும் அப்படின்னு ஒன்றன் பின் ஒன்றாக சித்தர்கள் எழுதி வைக்கிறாங்க. கண்ணுக்கு கீழே கருப்பு வளையங்கள், அது போக பயங்கரமான கனவுகள், இதனால நம்ம தேகம் வலுவிழந்து உடல் மெலிந்து காணப்படும் அப்படின்னு சொல்லி பல கூற்றுகளை முன்வைக்கிறாங்க. இப்பதான் நீங்க தீவிரமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கோம். எவ்வளவு பெரிய மாந்திரிகமாக இருந்தாலும் சரி, எந்த வித பாவை பிரயோகமாக இருந்தாலும் சரி, சித்தர்கள் இதையெல்லாம் ஒரு காரணத்திற்காக வரையறுத்து வச்சாங்க. அதற்கு முன்னால இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து தன்னையும் தன் உடலையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக, அதாவது சில கட்டு மந்திரங்கள், கட்டு விஷயங்கள் எல்லாம், கட்டு பிரயோகம் எல்லாம் சித்தர்கள் அதற்கு முன்னவே எழுதி வச்சாங்க. திருநீரு, அது போக சில பீஜ மந்திரங்கள், இன்னும் சொல்ல போனா சில குறிப்பிட்ட மூலிகை மூலம் இந்த பாவை பிரயோகத்தினுடைய பிடியிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சித்தர்களுடைய நாடிகள் கூறுது. அதே இடத்துல அதே ஏடுகள்ல மிக தெளிவா இந்த பிரயோகத்தை செய்பவர்களுக்கு அதோட கர்மா, அந்த கர்ம வினை பல மடங்கு பெருகி தீய விலைகளை தரும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் எச்சரிக்கை பண்ணாங்க. இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடிய மாந்திரிகனுக்கும் அந்த மாந்திரிகனுக்கு துணை போகக்கூடிய மனிதனுக்கும் தலைமுறை தலைமுறையாக பிள்ளைகளின் பெயர்கள் வழியா பல கர்ம வினைகள் தொடர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி பல கூற்றையும் அதற்கு கீழேயே எழுதி வைக்கிறாங்க. சித்தர்கள் பார்வையில இது ஒரு ஆன்ம தொடர்பு அப்படின்னு தான் அவங்க பதிவு பண்றாங்க. இந்த பாவை பிரயோகத்திலிருந்து இந்த பிரயோகத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவர் தப்பிக்க முடியுமா அப்படின்னா முடியும் அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய, அதாவது குறிப்பா அகத்தியருடைய மாந்திரிக காவியம் போன்ற பல நூல்கள் எல்லாம் சொல்லுது. ஆனா அதற்குண்டான தனி துணிச்சலும் அபாரமான மனோபலமும் தேவை அப்படின்னு அவங்க பதிவு பண்றாங்க. மீட்கும் முறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஒன்றன் பின் ஒன்றாக அவங்க வகுத்தெடுத்தாங்க. அதுல முதல் நிலை பாவையை அழித்தல்.
ஏவப்பட்ட அந்த பாவை எங்கு புதைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சு அதை தோண்டி எடுத்து ஓடும் நீரில், அதாவது ஆற்றுல அந்த பாவையை கொண்டு போய் கரைத்தோம் அப்படின்னா இந்த பாவை அழியும் அப்படின்னும், இன்னும் சில வீரியம் சார்ந்த பாவைகளுக்கு ஒரு சில மூலிகை சாறுகளையும் அந்த மூலிகை சாறுகளின் மூலம் அதை செயலிழக்கலாம் அப்படின்னு சித்தர்கள் பதிவு பண்றாங்க. இதுல மிக தெளிவா மிக குறிப்பா கருநொச்சி மற்றும் வெள்ளை எருக்கு. இன்னைக்கு பல பேர் இந்த வெள்ளை எருக்கு செடியை நம்ம சுற்றுப்புறத்துலையும் சரி நம்மளை சுத்தி ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்திருப்போம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வெள்ளை எருக்கு செடியை சுத்தி பலவிதமான மர்மம் மற்றும் ஆன்மீக மாந்திரிக சார்ந்த விஷயங்கள் எல்லாம் எக்கச்சக்கம் இருக்கு. இதையெல்லாம் போக சித்தர்களுடைய பல பிரயோகத்துல இந்த வெள்ளை எருக்கு செடி அப்படின்றது மிக முக்கிய இடத்துல இருக்கு. சிவனுக்கும் மிக விரும்பிய ஒன்று தான் இந்த வெள்ளை எருக்கு. அப்படி இந்த பாவை பிரயோகம் செய்யப்பட்ட அந்த வீட்டினுடைய 4 மூலைகள்லையும் கருநொச்சி இலைகளையும் இந்த காய்ந்த வெள்ளை எருக்கு வேரையும் எரித்து அந்த புகையை நம்ம பரப்புனா ஏவப்பட்ட துர்சக்திகள் அந்த இடத்தை விட்டு விலகும், மறுபடியும் அந்த பாதிக்கப்பட்ட நபர் பழைய நிலைக்கு திரும்புவார் அப்படின்னு சித்தர்கள் ஏடுகள் பதிவு செய்து, இன்றளவிலும் சந்தையில கிடைக்கக்கூடிய ஒரு சில மாந்திரிகம் மற்றும் சித்தர்கள் புத்தகங்கள் எல்லாம் வெறுமன 10% மட்டும்தான் நம்மளை சுத்தி புழக்கத்துல இருக்கு. உண்மையான வீரியம் மிக்க பாவை முறைகள் எல்லாம் பல காலங்களுக்கு முன்னாலேயே அழிஞ்சு போயிட்டுன்னு தான் சொல்லணும். ஆனா இன்றளவிலும் தமிழகத்தின் சில ரகசிய மடங்கள்லையும் பழமையான குடும்பங்களிலும் இந்த பிரயோகத்தின் சாரங்கள் காவல் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு ஏடுகள் சொல்லுது. போகர் 7000 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போகருடைய நூல்ல மனித உருமாற்றம் மற்றும் அந்த Parakaya Pravesam பற்றிய குறிப்புகளோடு இந்த பாவை வித்தையின் உச்சகட்ட ரகசியங்களும் சில விஷயங்கள் அடங்கியிருக்கு. கர்ம சித்தர்கள் ஏடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில ஏடுகள் உண்டு. இந்த ஏடுகளை சாதாரணமாக யாரும் தொட முடியாது. காவல் பூதங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு சில பூதங்கள் இந்த ஏடுகளை பாதுகாப்பதாகவும் அதற்கான முறையான பூஜைகளும் சில விஷயங்களும் செஞ்சாதான் இந்த ஏடுகளை தொட முடியும், அதற்கான தகுதி கிடைக்கும் அப்படின்னு பல சித்தர்கள் ஏடுகளும் சொல்லுது. அப்படி மீறி இந்த விஷயங்களை செய்தோம் அப்படின்னா சித்த பிரம்மை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான குறிப்புகளையும் இந்த பாவை பிரயோகத்தினுடைய கீழேயே எழுதி வைக்கிறாங்க. இன்றளவிலும் தமிழகத்தின் ஒரு சில இடங்கள்ல சிதலமடைந்த கோவிலின் ஓரத்துல அல்லது ஊர் எல்லையிலேயோ செந்நிற நூலால் சுற்றப்பட்ட பல பாவைகளை நம்மளால பார்க்க முடியும். ஊசிகள் குத்தப்பட்டு எலுமிச்சை பழங்களையும் பொம்மைகளையும் சில நேரங்கள்ல நம்ம பார்க்க வேண்டிய சூழல்களும் ஏற்படுது. குறிப்பா சித்தர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, இங்கதான் நீங்க மிக முக்கியமா கவனிக்கணும். மாந்திரிகம் அப்படின்றது சித்தர்கள் ஒரு கத்தியை போல உருவகம் பண்றாங்க. அது ஒருவரை காக்கவும் பயன்படுத்தும், அழிக்கவும் பயன்படுத்தும். இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த பாவை பிரயோகம் அப்படின்றது ஒரு நுட்பமான ஆற்றல் பரிமாற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். அதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தியவர்கள் தான் நம்மளுடைய தமிழ் சித்தர்கள். குறிப்பா மருத்துவம் சார்ந்த சில விஷயங்களுக்கும் உயிர் கொடுத்தல் போன்ற பல விஷயங்களுக்கும் இதை பயன்படுத்துறாங்க. ஆனா இந்த விஷயங்களை அழிவுக்காக பயன்படுத்தியவர்கள் தான் மாந்திரீகர்கள். மாந்திரீகம் சார்ந்து இந்த விஷயங்களை பிறர் நோக யார் ஒருவர் இந்த விஷயங்களை பயன்படுத்துறாரோ அவரோட 7 7 தலைமுறைகளும் பிணியால வாடு அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய சாபங்களும் சித்தர்களுடைய வாக்குகளும் சொல்லுது. இன்னும் இதே மாதிரி இது சார்ந்த பதிவுகள் தேவை அப்படின்னா உங்களோட பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல இதே மாதிரி பதிவுகள் தேவையில்லை அப்படின்னா தாராளமா அதையும் பதிவுல சொல்லுங்க. நம்ம இதையெல்லாம் தவிர்த்து சித்தர்கள் வளர்த்த மிக முக்கியமான மாந்திரிக பிரயோகங்கள், யோகங்கள், மூலிகைகள் இது சார்ந்த விஷயங்களை பத்தி இனி வர்ற பதிவுகள்ல பார்ப்போம். ஓம் நம சிவாய.